முகத்தில் கொஞ்சம் புன்னகை சேருங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிரட்டும் என்ற ஆண்டவரின் வார்த்தைக்கேற்ப புன்னகையை கொஞ்சம் முகத்தில் வைத்து பாருங்கள். அது உங்களுக்கு தரும் ஆற்றல், அது உங்களுக்கு தரும் தன்னம்பிக்கை. வாழ்வில் எல்லாருக்கும் துன்பமும் துயரமும் உண்டு. எல்லாருடைய உள்ளத்தையும் அது மிகுந்த கடினத்திற்கு உள்ளாக்குகிறது. அதே நேரத்தில் நம் முகத்தில் வெறுமையை நாம் கொண்டிருந்தால் நம்மை சந்திக்க வரும் மனிதர்கள் இன்னும் அதிகமான சுமைகளை தங்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடும். ஒருவேளை சிறிது புன்னகையை நாம் கொண்டிருந்தோம் என்றால் ஒருவரின் துக்கம் சில நிமிடங்களில் மறைந்து போகச் செய்யும், மகிழ்ச்சியை கொடுக்கும். பிறருக்கு மட்டுமல்ல, நமக்கும் அது ஆற்றலையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தும். நம்முடைய வாழ்வு செழிப்போடு வளமோடு வாழ்வதற்கான வாய்ப்பை நாம் பெறுகிறோம். எனவே மகிழ்ச்சியோடு இருங்கள். முகத்தில் கொஞ்சம் புன்னகை சேர்த்து நம்மை மட்டுமல்ல பிறரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.